ஹலோ, வணக்கம். நான் வந்து எங்கள் ரிலேட்டிவ் வீட்டு ஒரு ஒரு ஒருத்தர் வீட்டுக்கு போனேங்க, எங்கள் ஊரில். அப்போது வந்து அவங்க வீட்டை ஆக்சுவலாக அவங்க கிரகப்பிரவேசத்துக்குமே கூப்பிட்டாங்க. எனக்கு கொஞ்சம் வீட்டில் வேலை இருந்தாலும் என்னால் போக முடியல. அப்போது அவங்க பேர குழந்தைங்க காதணி விழான்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க, போயிருந்தேங்க. அப்போது அப்போ தான் நான் அப்போ அந்த வீடே பார்க்குறேன். ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப அழகாக கட்டியிருந்தாங்க. நல்ல கலையுணர்வோடு gate, front gate, watchman room, உள்ள study room, living room, hall, bedroom ரொம்ப அழகாக நுட்பமாக அந்த மர வேலை படகை எல்லாமே ரொம்ப சூப்பராக கட்டியிருந்தாங்க. அந்த டைல்ஸும் எங்கே வாங்கிட்டு வந்தாங்க, எங்கே அந்த மரம் வாங்கிட்டு வந்தது, யார் வேலைப்பாடு செஞ்சது, இவ்வளோ அழகாக நீங்கள் பண்ணியிருக்கீங்களே, எல்லாத்தையும் நான் அப்ரிஷியேட் பண்ணிட்டே வந்தேங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொன்னோம். காதணி விழா ரொம்ப சிறப்பாக முடிஞ்சதுங்க. அப்புறமா அந்த விழாவில் எல்லாருமே பார்த்துட்டு அவங்கவுங்க கிஃப்ட்டு கொடுத்துட்டு சாப்பிட்டு போகும்போது அந்த சாப்பாடை பற்றியும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ரிலேட்டிவ்ஸ் அதெல்லாம் எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இவங்க என்னோடய கசின்னு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறமா நானே அவர்கிட்ட கேட்டேன், எங்கேப்பா அப்பா அம்மாலாம் காணோம், எங்கே அவங்க அப்படின்னு. இல்லை, அம்மா வர முடியல, அம்மா ஊர்லேயே இருக்காங்க, அப்பா மட்டும்தான் அழைச்சிட்டு வந்திருக்கேன்னாரு. அப்பா காணோமே அப்படின்னு. அப்பா இங்கே தான் இருக்காரு அப்படின்னாங்க. அதுக்குள்ளே அவருங்க வேறு யாரையோ கூப்பிட்டு தான் பார்த்துட்டு அவர் அங்கே பேச போயிட்டாருங்க. சரி, நாமளே வீட்டை சுற்றி பார்க்கலாம், வெளியே கார்டன்லாம் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு வெளியே கார்டன்லாம் அப்படியே பார்த்துன்னே வரும்போது ஒரு வாட்ச்மேன் ரூம் இருந்தது. வாட்ச்மேன் இருக்காரா என்னவோ அப்படின்னு எட்டி பார்த்தா தாத்தா இருந்தாருங்க, அவரோட அப்பா அங்கே இருக்கார். என்னப்பா நீங்கள் இங்கே இருக்கீங்க? நான் எனக்கு நல்லாவே தெரியும், அவர் நல்லா பேசுவாருங்க. என்னப்பா நீங்கள் இங்கே இருக்கீங்கன்னா, இல்லைம்மா எனக்கு உடம்பு முடியல, அம்மாவுக்கும் உடம்பு முடியல, அம்மா ஊர்லேயே இருக்காங்க, எனக்கு உடம்பு முடியல, அதனால் ஹாலில் இருந்தால் எனக்கு யூரின் கொஞ்சம் அடிக்கடி போகுது, எல்லாம் ஃபங்க்ஷன் டைமில் நல்லா இருக்காதுன்னு என்னை எடுத்து வந்து இங்கே போட்டுட்டான் மகன், அதனால் நான் இங்கே இருக்கேன்ம்மா. பரவாயில்லம்மா, எனக்கு ஒன்றும் மன கசப்பெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அடுத்து என் நான் வெளியே வந்துட்டு என் அவரோட கூப்பிட்டேங்க, என்னோடய ரிலேட்டிவ் கூப்பிட்டேன். இந்த பாருப்பா, நீ வந்து நல்லா பண்ணியிருக்க, வீடு நல்லா பண்ணியிருக்க, ஃபங்க்ஷன் நல்லா பண்ணியிருக்க, எல்லாரையும் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் கூப்பிட்டு நல்லா நீ இந்த நல்ல வார்ம் ரிசப்ஷன் கொடுத்து நல்ல ஃபுட்டெல்லாம் கொடுத்த. ஆனால் இதுக்கெல்லாம் முன்னாடி நம்மளுக்கு அப்பா அம்மா தான்ப்பா முக்கியம். அப்பா அம்மா தான் நிஜ கடவுள் நம்மளுக்கு. அம்மாவை அங்கே விட்டுட்டேன்றீங்க, அப்பாவை இங்கே எடுத்துன்னு வந்து வாட்ச்மேன் ரூமில் வச்சுருக்கேன்றீங்க, வெரி குட், பரவாயில்ல. ஆனால் வாட்ச்மேன் ரூமில் அங்கே விட்டுட்டு அப்பா மூச்சை விடுறாரா? அவ்வளோ வயசானவர், சிக்காக இருக்கார், ஏன் நம்ம வீட்லேயே ஒரு ரூமில் நீ அங்கே படுக்க வைப்பா, இது ரொம்ப தப்பு, இதெல்லாம் நல்லது கிடையாது அப்படின்னு. ஐயோ சரி சரி, நான் அப்படிலாம் எடுத்துக்கல, சரி அவரும் இருக்கட்டும், ஃப்ரீயாக இருக்கட்டும், இங்கே சவுண்டில் வேணான்னு சொல்லிட்டு தான். அதெல்லாம் கிடையாது, நீங்கள் ஃபஸ்ட்டு நானே போயிட்டு அவர் அழைச்சின்னு வந்து வீட்டில் ரூமு எல்லாமே பெட்டெல்லாம் ரெடி பண்ணி படுக்க வச்சுட்டு வந்தேங்க. ஒரு வயசான முதியோர்களை நம்ம எப்படி நல்லா பார்த்துக்கணுங்க, அவங்க தானே நம்மளுக்கு நிஜ கடவுள், கரெக்ட் தானுங்களே? ஓகே, thank you. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.